ஷாய் நமக. ஓம் சிவமகாவாலை சித்தத்தினுடைய போற்றி. பரந்தாமனின் பல்வேறு அவதார நிலைகளைக் கண்டு அவற்றோடு வாழ்ந்து இருந்த ஒரு கணமாய் யாம் நாரதன் நல்வாழ்த்துக்களை அக்கணங்களின் அருள்நிலை வடிவாக இன்று அனைத்து பரந்தாமனினுடைய ஒட்டுமொத்த அவதார கணங்களை ஒன்றாக சேர்த்து வைத்து கல்கி என்ற பேரவதார நிலை கொண்டு வாலை சித்தன் என்ற திரு அவதாரமாய் மாறி நிற்கின்ற சித்தனே, உம்மை மனமாற வாழ்த்தி வந்து நிற்கின்றோம் யாம் நாரதன். கண்டோம் அபூர்வ அதிசய வேல்பகிர்வில் நடந்த அதிசய நிகழ்வுகளை கண்டோம். வினைகள் அகல்வதையும் கண்டோம். கண்ட நிலையில் மெய் சிலிர்த்து நின்றோம். மெய்யே இல்லாத உமக்கு எவ்வாறு மெய் சிலிர்க்கின்றதென்றெல்லாம் வினவுகின்ற மாந்தர்கள் உண்டு இவ்வையகத்தில் என்பதை உணர்ந்தும் யாம் மெய் சிலிர்த்து நின்றோம். அந்நிலைக்கு காரணம் சிவசபை இன்று தெரிகின்ற வெளிநிலையை விட, வெளிமாந்தர்களுக்கு தெரிகின்ற வெளிநிலையை விட உள்ளுக்குள் அபரிவிதமான ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்றது. அவ்வாற்றல் என்னவென்பதை படிப்படியாக சிறிது சிறிதாக இக்கலியுகத்தில் உயர்நிலை கொண்டவர் கொண்ட மாந்தர்களுக்காக நல்நிலையாய் நீர் வெளியெடுத்து அவற்றை பகிரப் போகின்றீர். அந்நிலையின் மூலமாக அதிசய அபூர்வ நிலைகள் நிகழப்போகின்றது இவ்வையகத்தில். அந்நிலையின் மூலம் என்னவெல்லாம் நிகழும், ஒவ்வொரு அதிசயமும் ஒவ்வொரு சரித்திரத்தை உருவாக்குகின்றவாறு பெருநிலை கொண்டவையாய் அமையும். ஒரு நாடு முழுவதையும் முழுநிலை கொண்ட அருளாட்சி செய்கின்ற அருள்நிலை வளமது கொண்ட ஆற்றலை நீர் கொண்டிருக்கின்றாய் என்பதை இவ்வையகம் அறிந்திருக்கும். பின்பு அதனை கண்டு பிற நாடுகளும் வந்து இவ்வளமை கொண்ட ஆற்றல் எங்கிருந்து எவனால் கொடுக்கப்படுகின்றது, அவனிடமிருந்து பெறலாம் என்று வருவார்கள். வருபவர்கள் அதட்டியும் பார்ப்பார்கள், உருட்டியும் பார்ப்பார்கள். ஆனால் சிவசபையினுடைய கணங்களினுடைய ஆற்றலுக்கு முன்பு அவர்களெல்லாம் பொடி பொடியாக மாறி நின்று அவர்களுடைய ஆக அகங்காரமெல்லாம் இக்கணங்களுக்கு ஆகாரங்களாக மாறி நின்று அவற்றின் அகங்காரங்களை இக்கணங்கள் சூழ்ச்சி நிலைகளின் மூலமாக உண்டு விழுங்கி அப்பெரும் நாடாளும் மன்னர்களையும் மண்டியிட வைத்துவிடும் சிவமகா வாலை சித்தனே உன் முன்பு என்ற நிலை வெறும் நிலை. இந்நிலையே இக்கலியுக மாந்தர்களுக்கு பெரிதென்றால் இதில் ஒவ்வொரு மாந்தனையும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு நூலாக ஆதி இறைநூல் இக்கலியுக முடிவில் அமர்ந்திருக்கும் என்றவாறு அமர்ந்துரைக்கும் நூல்கள் என்ற நிலையை யாம் உரைக்கின்றோம். ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு கிராம நிலைகளுக்கும் அமர்ந்து உரைக்கும் நூல்கள் நிச்சயம் ஒவ்வொன்று இருக்கும். அந்நூல்களே அங்கிருக்கின்ற அனைத்து தெய்வங்களும் ஓர் வளாகத்தில் அருகில் இருக்கின்ற அனைத்து தெய்வங்களும் அந்நூலுக்குள் வந்து அங்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கும். அதற்கு உம்முடைய நூல் தாங்கிய சீடன்தான் ஒரு பகடையாக அமர்ந்திருப்பான். அவ்வாறு இருக்கின்ற பகடைகள் மூலமாக பல்வேறு பகடைகள் இருக்கும். அவற்றின் மூலமாக இப்பிரபஞ்ச நகர்வையே நகர்த்தி கொண்டிருப்பீர். இப்பூ உலகம் முழுவதும் நூல்கள் அமர்ந்திருப்பது போல் இங்கிருந்து நூல்களை பல பிரபஞ்சங்களுக்கு பல அண்டங்களுக்கு பகிர்கின்ற நிலையும் உம்மால் நிகழ்த்தப்படும் என்ற நிலை ஏற்கனவே பல கணங்கள் உரைத்தன. இன்றும் யாமே அதனை ஊர்ஜிதமாய் நிகழும் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி அவ்வாறு நடக்கின்ற பொழுது இன்று உம்மோடு இருக்கின்ற சீடர்கள், உம்மோடு உண்மையாக உள்ளத்தோடு இணைந்திருக்கின்ற சீடர்கள் இயல்பு நிலையில் அமர வேண்டியதல்ல, உம்மோடு எப்போதும் இணைந்து உரையாட வேண்டிய நிலை அல்ல. உன்னை உமக்குள் உம்மை உண்மையாக தமக்குள் ஏற்று நின்று அவர்கள் உமக்குள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் யாவரும் உண்மை சீடர்களாக இருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற உண்மை சீடர்கள் யாமுரைக்கின்ற பல அண்டங்களை தாண்டிய பயணத்தை நோக்கி சபை செல்கின்ற பொழுது சூட்சம தேகத்தில் உம்மோடு வந்து அமர்ந்து நின்று அவர்களும் ஆதி இறைநூலில் ஒரு நல் கணங்களாக அங்கிருக்கின்ற நூல்களுக்கு அருள் காவல் இடுகின்ற கணங்களாக நின்று வழி நடத்துவார்கள் என்ற நிலையை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தனே அகமாற நாரதன் வாழ்த்துகின்றோம். பரந்தாமனுடைய அருள்நாள் அப்பரந்தாமனாகவே இன்று நீர் மாறி இருப்பதைக் கண்டு அகமகிழ்ந்து நிற்கின்றோம். ஒவ்வொரு திதி நாளும் வருகின்றது. அத்திதி நாளுக்கு ஏற்றாற்போல் உயர்நிலை கொண்ட உயர்நிலை கொண்ட கணங்களாக நீர் மாறி நிற்கின்ற அருள் நிகழ்வின் மூலமாக இப்பிரபஞ்சத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த ஓர் ஆற்றல் இருக்கின்றது என்ற நிலையை பெரும் நிம்மதியோடு கணங்களெல்லாம் கண்டு அகமகிழ்ந்து இருக்கின்றன. ஏனென்றால் நாராயணனை காண வேண்டுமென்றால் அவன் நோக அவனுடைய லோகத்திற்கு சென்றால் உள்ளுக்குள் கூட விடுவதற்கு பெரும் கணங்கள் தடையிட்டிருக்கும். ஆனால் இங்கு அவ்வளவு பெரும் கணங்களெல்லாம் தடையிடுவதற்கு நீர் தளர்வு விட்டிருக்கின்றீர். ஏனென்றால் இங்கு இங்கும் நீங்கள் பரந்தாமனை காண பெரும் தடையிட்டால் என்ன செய்வார்கள்? இங்காவது வந்து கண்டு கொள்ளட்டுமே என்று சூட்சமத்திலும் தளர்வுதனை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றீர். அவ்வாறு ஏற்படுத்தியதின் மூலமாக சற்று கணங்கள் அதிகமாக உம்மை வந்து கண்டு ஆனந்தம் கொண்டு தவமிருந்து மீண்டும் சென்று விடுகின்றன. ஏனென்றால் மற்ற கணங்கள் உள்வர வேண்டும் என்பதற்காக.
இவ்வாறு பல்வேறு கணங்களெல்லாம் உம்முடைய அருள் ஆற்றலை கண்டு மெய் சிலிர்த்து மெய்மறந்து உம்மோடு இணைந்து உம் தலத்தில் தவமிருந்து கொண்டிருக்க, அத்தலத்தில் நின்று தவமிருக்க போகின்ற ஒவ்வொரு சீடர்களோடும் ஒவ்வொரு சீடர்களுடைய இடையிலும் பெருநிலை கொண்ட கணங்களெல்லாம் தவமிருக்கப் போகின்றது. தவமிருக்கின்ற பொழுது எவ்வித வினை நிலைகளையும் உள்ளுக்குள் நினைத்து பார்க்காது, அவரது அதனை கண்டு வருத்தம் கொள்ளாது, யாவையும் எம்மால் தானே வந்தது, எம்மால் இல்லாவிடில் எவர் எமக்கு இதனை கொடுத்திருக்க முடியும் என்ற நிலையை உள்ளூர ஏற்று நின்று பொறுமை நிலை கொண்டு சித்தனோடு உள்ளுக்குள் ஏற்று தவநிலையில் அமர்கின்ற பொழுது நீர் உம்மால் செய்து கொண்ட கர்ம வினைகளெல்லாம் நீர் அகல்வது போல் உம்மிடமிருந்து அகன்று நின்று வெந்நீராக அவை யாவும் மாறி நின்று அது உயர்நிலை கொண்ட சிவன் நிலையில் இருக்கின்ற திருநீராக நீங்கள் மாறி உங்களுக்குள் நீங்களே உங்கள் வினைகளை பொசுக்கி அணிந்து கொண்டு பின்பு சிவஸ்வரூப நிலையாக மாறி நிற்கின்ற அபூர்வ அதிசய நிகழ்வதை நிகழ்த்தப் போகின்ற அரும் நிகழ்வு இன்றிலிருந்து சூட்சமமாக ஒரு நிலை ஆற்றல் அதிகமாக உம்மிடமிருந்து பகிரப்படப் போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு நாரதன் வந்து நிற்போம், பூஜை நிலைகளில் நன் வந்து நிற்போம். உள்ளூர எவனெல்லாம் உம்மை ஏற்று நிற்கின்றானோ அவனுக்குள்ளும் யாம் அமர்ந்திருப்போம். அதிசய நிகழ்வாய் அவனுக்கும் எம் காட்சிதனை பெருநிலை கொண்ட வாத்திய நிலை கொண்ட கருவிகளில் காட்டி நின்று அகமகிழ்ந்திருப்போம். அவ்வாறு கண்டால் சித்தனோடு உரைத்து இன்று அகமகிழ்ந்திருக்க என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி ஆனந்தம் கொண்டு சித்தனே உம்மை அதிகாலை வேளைதனில் வாழ்த்தி வாழ்த்துவதற்கு மட்டுமல்ல எடுத்துரைக்க எண்ணிலா நிலைகள் இருக்கின்றன. ஆனால் எண்ணுகின்ற காலங்கள் குறைவாகத்தானே இருக்கின்றது. கா கால நாளிகை பொழுது. எனவே இவ்வதிகாலை வேளைதனில் இன்று நாரதன் வந்து உமக்கு வாழ்த்து நிலைதனில் சில நிலைகளை எடுத்துரைத்தோம். அந்நிலையில் யாம் பெருநிலை ஆனந்தத்தை அடைந்து அமர்கின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்தி உம்மோடு இருக்கின்ற சீடர்கள் யாவரும் உயர்வடைய போகின்றார்கள். அதற்கு தம்முக்குள் உள்ளுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை முழுமையாக களைந்து அமர்கின்ற நிலையினால் அந்நிலைகள் யாவருக்கும் என்றும் நீங்கா நிலையாக அமர்ந்திருக்கும் என்ற நிலைதனை சூட்சமமாய் உணர்த்தி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.